2023 செப்டம்பர் 3ஆம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் துரத்தி துரத்தி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர வைத்தது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளக்கிணறு பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவருக்கும் வெங்கடேஷ் என்பவருக்கும் இடையே முன்விரோதம் ஏற்பட்டது. இந்நிலையில் செப்டம்பர் 3ஆம் தேதியன்று வெங்கடேஷ் தனது கூட்டாளிகளுடன் மோகன்ராஜின் நிலத்தில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்பொழுது மோகன்ராஜ் அதனை தட்டி கேட்டார் என்ற காரணத்திற்காக அவரை அரிவாளால் விரட்டி வெங்கடேஷ் சரமாரியாக வெட்டி வீசினார். அவரை மட்டுமல்லாமல் காப்பாற்றுவதற்காக ஓடி வந்த மோகன்ராஜின் சகோதரர் செந்தில்குமார், தாய் புஷ்பவதி, சித்தி ரத்னாம்பாள் ஆகியோர் வெங்கடேஷ் கும்பலால் விரட்டி விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து விசாரித்த பல்லடம் போலீசார் வெங்கடேஷ், தந்தை ஐயப்பன், செல்லமுத்து, சோனை முத்தையா, செல்வம் ஆகிய 5 பேரையும் கைது செய்தனர். இதுகுறித்த வழக்கு திருப்பூர் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் ஏப்ரல் 15ஆம் தேதியன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி 4 பேரையும் வெட்டி கொலை செய்த வழக்கில் வெங்கடேஷ், சோனை முத்தையா, செல்லமுத்து, ஐயப்பன் ஆகியோருக்கு தலா 4 ஆயுள் தண்டனையும் தலா 1000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக செல்வம் என்பவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும், தடயங்களை அழித்ததற்காக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அளிக்கப்பட்டு 1000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு வெளியானதால் மோகன்ராஜ் மற்றும் செந்தில்குமாரின் உறவினர்கள் தற்பொழுதுதான் நிம்மதியடைந்ததாய் தெரிவித்துள்ளனர்.
அந்த 4 பேர் இறந்ததுல இருந்து இந்த 7 மாசம் வந்து நாங்க பல துன்பங்கள் அடைஞ்சிட்டு இருக்கோம். பொருளாதார வருமானத்திலயும் சரி, எங்களுடைய போக்குவரத்து வெளியே போயிட்டு வர்றதுலயும் சரி, கொஞ்சம் பயத்தோடயே தான் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப 4 பேர் அந்த எங்களை 4 பேர்த்த கொன்னவங்க வெளியே வந்துருவாங்களோ பயத்திலேயே தான் இருந்தோம். இந்த 7 மாசத்துல தீர்ப்பு வந்தது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குங்க. அவங்க வெளியே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சது வந்து எங்களுக்கு ஒரு நிம்மதியா இருக்குது.
நால்வரது உயிரிழப்புக்கு முன்பு வரை வாழ்க்கை நன்றாக இருந்ததாகவும், கொலையானதற்கு பிறகு குடும்பத்தினர் பண கஷ்டங்களில் சிக்கி தவிப்பதாகவும் கூறினர். மேலும் கொலையாளிகள் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டால் மீண்டும் பிரச்சனை ஏற்படுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாகவும், தற்பொழுது தந்த தீர்ப்பு ஆறுதல் அளிப்பதாகவும் வேதனையுடன் நன்றி தெரிவித்தனர்.
செக் போஸ்ட் வந்து எப்பவுமே வந்து நிரந்தரமா இருக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு வழிவகை செய்யணுங்க. அந்த செக் போஸ்ட் வந்து நிரந்தரமா இருந்தா எங்களுடைய ஊர் பொதுமக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா நாங்க ரொம்ப பயத்துல இன்னும் இருக்கு, எங்களுக்கு அந்த பயம் இன்னும் எங்களுக்கு ஒன்றும் விட்டு போகல. அந்த புறக்காவல் நிலையம் வந்து எப்போதும் நிரந்தரமா செயல்படுறதுக்கு தமிழ்நாடு அரசு வழிவகை செய்யணும்னு கேட்டுக்கிறேங்க.